ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஈஸியாக சிம்பிளாக ஒரு டேஸ்ட்டான பூசணிக்காய் குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, பிடிச்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கிப்பி கேரளா சமையல் இது. பாருங்கள், நான் வந்து ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு பூசணிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து தோல் வந்து சீவிக்கலாம். தோலோடு போட்டாலும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு சின்ன சின்னதாக ஒரே மாதிரி எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, மூணு பச்சை மிளகா வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி பச்சை மிளகா மூணு போட்டிருக்கேன். இது நல்லா காரம். ஒரு தக்காளி அதே அளவுக்கு ஒரு பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து அப்படியே நம்ம வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சிடலாம், தண்ணி ஊற்றி. இப்போ பார்த்திங்கன்னா அதை வேறு மண் சட்டியில் வந்து பாருங்கள், இது எல்லாமே போட்டு அதில் உப்பு மஞ்சத்தூள் போட்டு அரை டம்ளர் வந்து தண்ணி ஊற்றி மூடி ஸ்டவ் பற்ற வச்சு வேக வச்சுக்கலாம். வேக வச்சுட்டு நல்லா வெந்ததுக்கப்புறமா வந்து நம்ம தாளிச்சுக்கலாம். சூப்பராக இருக்கும். இது வந்து ஈஸியான ஒரு சமையல் தான். நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா எல்லாமே ஈஸியாக சிம்பிளான ரெசிபி தான் இருக்கும். பிடிச்சவங்க வந்து கண்டிப்பாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். பிடிச்சா பிடிச்சிருந்தா பிடிச்சவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. பாருங்கள், இப்போ வந்து நம்ம எல்லாம் ஊற்றி விட்டுட்டோம். இதில் வந்து கருவேப்பிலை வந்து போடுவோம். இப்போவே போடணுன்னாலும் போட்டுக்கலாம், நம்ம கொதித்ததுக்கப்புறம் போடணுன்னாலும் போட்டுக்கலாம். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு அடுப்பில் வச்சுருக்கு. கொதி நல்லா கொதிச்சிருச்சு. இந்த நேரத்தில் நம்ம வந்து நான் வந்து ஒரு தண்டு கருவேப்பிலை வந்து போட்டுக்கிறேன். இப்போ இதோடு அது சேர்ந்து வேகும்போது நல்ல வாசனையாக இருக்கும். இதை அப்படியே பிரட்டி விட்டு மூடி வச்சுக்கலாம். வீடியோ போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் ஆச்சு. அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, கண் ஆப்ரேஷன் பண்ணனால அம்மா பார்க்க போயிட்டேன். மாதம் மாதம் இப்படி தாங்க ஒவ்வொரு வாரமாக ஒரு வாரம் ஃபுல்லாக வந்து வீடியோ போட முடியாமல் ஆயிடுது. தொடங்கினதுலேருந்தே அந்த மாதிரி தான் இருக்குது. அதெல்லாம் பார்த்தா வேலைக்கு ஆகுமா? எல்லா காரியங்களும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. அதனால் ஈஸியான சிம்பிளான ரெசிபி தான் நான் வந்து எப்போதுமே வீடியோ போடுறது. கண்டிப்பாக பிடிச்சிருந்தா நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நல்லா பரட்டி விட்டு மூடி வச்சுட்டு அதை அப்படியே இறக்கி வச்சிடலாம். இறக்கி வச்சுட்டு பார்த்தீங்கன்னா பூண்டு சின்ன வெங்காயம்லாம் இடித்து வச்சுருக்கேன். ரெண்டு வரமிளகா, கருவேப்பிலை, மல்லி இலை வந்து வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், தாளிக்கிற கரண்டி வச்சுட்டு நம்ம தேவையான அளவு வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். தேங்காய் எண்ணெயில் தாளிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வாசனை சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நீங்கள் உங்களுக்கு எந்த எண்ணெய் வேணுமோ அந்த எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. கடுகு அரை டீஸ்பூன் போட்டு, சின்ன ஜீரகம் கால் டீஸ்பூன் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா வரமிளகா, பூண்டு, வெங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா வதங்கின பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறமா கருவேப்பிலையும் மல்லி இலையும் போட்டு அப்படியே தாளித்து ஊற்றிடலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு டைம் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டுருங்க.
இப்போது மல்லி இலையை போட்டு அப்படியே நம்ம வந்து குழம்புல ஊற்றிட்டு மூடி வச்சிடலாம். அதை மூடி வச்சோன்னா தான் அந்த வாசனையெல்லாம் குழம்புல நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ பாருங்கள், அப்படியே போட்டுட்டு நம்ம வந்து தட்டு வச்சு மூடி வச்சிடலாம் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு. ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம எடுத்து அப்படியே எல்லாம் கலந்து விட்டுட்டு நம்ம சர்வ் பண்ணணுன்னா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டுருங்க, பிடிச்சவங்களுக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க. இது கிப்பி கேரளா சமையல். எல்லாருக்கும் இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.